தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்குண்டான அதிர்ஷ்டக்கல் என்ன பண்ணணும், என்ன அணியணும் அப்படின்னு கேள்வி இருக்குது நிறைய பேர்த்துக்கு. முதல்ல துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய, எப்பவுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவான ஒரு கிரகங்கள் இருக்கும்ல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி, புதன், சுக்கிரன். சனி வந்து உங்கள் நா உங்கள் ராசிக்கு உங்கள் லக்னத்துக்கு நான்கு ஐந்து கூடியவர். புதன் வந்து ஒன்பதாம் வீட்டுக்கும் பன்னெண்டாம் வீட்டுக்கும் அதிபதி. அதே சமயம் சுக்கிரன் வந்து எட்டாம் வீட்டு அதிபதி, உங்கள் லக்னாதிபதியும் கூட. அதே சமயம் உங்களுக்கு சூரியன், செவ்வாய், குரு வந்து அசுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள். சூரியன், செவ்வாய், புதன், செவ்வாய், குரு. சூரியன், செவ்வாய், குரு வந்து உங்களுக்கு கெடுதலை தரக்கூடிய கிரகங்கள், உங்களுக்கு மாரகத்தை தரக்கூடிய கிரகங்கள். நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பண நஷ்டம் ஆகிறதெல்லாம் வந்து இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு, செவ்வாய், சுக்கு, குரு குரு செவ்வாய், சூரியன் இந்த மூன்று கிரகங்களுடைய தசாபுக்தி வரும்பொழுது தான் உங்களுக்கு பண நஷ்டம் ஏற்படும், அவமானங்கள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு பாதகாதிபதி உங்களுக்கு கூடவே இருந்து கழுத்திருப்பான் தெரியுமா, அவனுடைய அந்த அந்த நபர்கள்லாம் வந்து சூரியன் சம்பந்தப்பட்டவர்களாக இருப்பார்கள். அதாவது சூரியனின் நட்சத்திர சாரத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் உங்களுக்கு துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கஷ்டத்தையும் மன சங்கடத்தையும் ஏற்படுத்துவார்கள். உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்துறதும் இந்த சூரியனுடைய நட்சத்திரம் சம்பந்தப்பட்டவர்கள் தான். சரி, எனக்கு நல்லது யார் சார் பண்ணுவாங்க, எங்களுக்கு நல்லதே க பண்ண மாட்டாங்களா அப்படின்னா புதன், ஒன்பதாம் வீட்டு அதிபதியான புதனும் ஐந்தாம் வீட்டு அதிபதியான சனியும் தான் உங்களுக்கு சப்போர்ட்டிவ் கேரக்டர்ஸ். உங்களை எப்பவுமே பாதுகாக்கக்கூடிய கிரகங்கள். உங்களுக்கு உங்களுக்கு குலதெய்வமாக இருந்து பாதுகாக்கிறதே வந்து இந்த சனியும் புதனும் தான். ஆனால் அந்த புதனுடைய கல் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன கல் போடலாம் அப்படின்னா எமரால்டு கிரீன், அதாவது மரகத பச்சை கல் அணியலாம். அது கொஞ்சம் காஸ்ட்லியான விஷயம். ஆனால் அது வந்து உங்களுக்கு செலவையும் கொடுக்கும். ஏன்னா விரையாதிபதி புதன், உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி புதன்கிறதுனால உங்களுக்கு செலவை கொடுப்பாரு, தூக்கமின்மையை ஏற்படுத்துவார். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து போ அந்த கல் அணியணும். சப்போஸ் உங்களுக்கு வந்து புதன் மட்டும்தான் நல்லா இருக்காருன்னா வேறு வழி இல்லை, அந்த கல் தான் அணிஞ்சாகணும். ஆனால் சனி நல்லா இல்லை, சனி வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கார், இல்லை நீச்ச ஸ்தானத்தில் இருக்காருன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நீலக்கல், ப்ளூ சஃபயர், கருநீலக்கல் அணிவதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்திற்கு அடிகோலக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. நான்கு கூடையவன் ஐந்து கூடையவன் சனி, அவர் வந்து ஏழாம் இடமான மேஷராசியில் நீச்சமாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அவருக்கு கல் அணிஞ்சாலும் அது அது வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா அந்த ஏழாம் இடத்துல தான் வந்து சூரியனும் உச்சஸ்தானத்தை அடைகிறார். அதனால் நீங்கள் கல் அணியும் பொழுது கவனமாக பார்த்து அணியணும். உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் நல்ல இடத்துல இருக்கணும், அதாவது உச்சஸ்தானத்தில் இருக்கக்கூடாது, மற்ற இடங்கள்ல நல்ல இடத்துல இருக்கணும். அதே சமயம் சனியும் வந்து மறைவு ஸ்தானங்கள் இருக்கலாம் அல்லது நீச்சமற்ற சூழ்நிலையில் இருக்கலாம். குரு பார்வையில் இருந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ இப்போ வந்து உங்கள் ஜாதகத்து பிரகாரம் துலா லக்னத்தில் பிறந்தவர்கள் அணிய வேண்டிய கற்கள் அப்படின்னு கேட்டால் சனி பகவானுக்கு உண்டான ப்ளூ சஃபயர் அல்லது புதன் பகவானுக்கு உண்டான எமரால்டு கிரீன் பச்சை மரகத கல்லை தங்கத்தில் வைத்தும் அணியலாம் அல்லது வெள்ளியில் வைத்தும் மோதிரமாக அணியலாம். சார் எனக்கு பண கஷ்டம் சார், இந்த வெள்ளியில் வச்சு மோதிரமாக செஞ்சு இடதுகை மோதிர விரலில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், தடைகளற்ற வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் தங்கத்துக்கு மாறிக்கலாம். அப்போ கூட இந்த மோத வெள்ளி மோதிரத்தை தூக்கி போடக்கூடாது. வீட்டில் நல்லா க்ளீன் பண்ணி பூஜை அறையில் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் இந்த வெள்ளி மோதிரம் தான் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த சு சுபிக்ஷத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்த கல் மோதிரம். அதனால் அதை தூக்கி போடக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, வெள்ளி தங்கத்தில் மோதிரம் செஞ்சதுக்கப்புறம் இந்த வெள்ளி மோதிரத்தை கொண்டு போய் விலைக்கு போட்டுருவாங்க கல் எடுத்துட்டு. ஆனால் அது வந்தது தான் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுத்தது. அதனால் அதை தூக்கி போடக்கூடாது, அதை விலைக்கு போடக்கூடாது. அதனால் நீங்கள் அந்த மோதிரத்தை உங்கள் வீட்டில் கேஷ் பாக்ஸ்லேயோ இல்லை உங்கள் வீட்டு சுவாமி சந்நிதியிலையோ நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு வைக்கணும். ஏன்னா நீங்கள் சாப்பிடும்போது வலது கையை போட்டு சாப்பிட்டு சாப்பிட்ருந்தீங்கன்னா அது அந்த உங்களுடைய எச்சல்லாம் அதில் பட்டிருக்கும். அதனால் சுத்தபத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்குன்னு ஒரு தனியாக பாக்ஸ் வச்சு சுவாமி சந்நிதியில் வச்சிடணும். சப்போஸ் நீங்கள் தங்கத்திலேயே மோதிரமாக செஞ்சு போட்டிங்கன்னா இடது கை மோதிர விரலில் அணிந்து கொள்வது மேன்மையை ஏற்படுத்தும். ஏன்னா நீலக்கல் வந்து இடது கையில் இருந்தால் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். அதே சமயம் பச்சை மரகதக்கல்லும் இடகலை இடது கையிலையோ வலது கையில இருந்தால் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஏன்னா ரெண்டு கையும் உங்களுக்கு அது எப்படி உங்களுக்கு முக்கியமோ அது மாதிரி புதன் எந்த கையில் இருந்தாலும் பச்சைக்கு மரகதக்கல் இடது கையிலையோ வலது கையிலையோ இருந்தாலும் தன்னுடைய மனோபலத்தையும் தன்னுடைய தர்ம சிந்தனையும் உங்களுக்கு கொடுப்பாரு. அறிவார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கும் தொழிலுக்கு உண்டான முதலீடுகளையும் பெற்றுத்தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும், அதிர்ஷ்டக்கல் அறிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண் மூலமாக உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், உங்கள் பேர் சொல்லும்போது அப்பாவோட இனிஷியலையும் சேர்த்து சொல்லணும். உங்கள் பேர், அப்பா பேர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தெரிவித்து உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றியடைவதற்கு அடியேனின் உதவியை நாடக்கூடிய வகையில் இருக்கலாம். உங்களுக்கு இந்த கன்சல்டேஷன் கொடுக்கறது வந்து ஃப்ரீ கிடையாதுங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் சார்ஜ் உண்டு. அதை செலுத்திவிட்டு உங்களுக்கு உண்டான பலன்களை ஆடியோ மூலமாக பெற்றுக்கொள்ளலாம்.